வணக்கம் சார். என்னோட பேர் சி.பரமேஸ்வரி, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, 102 ரெட்டியூர், ஆலங்காயம் ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம் சார். நான் வந்து 2022-23 கல்வியாண்டிலேருந்தே Online kalvi radioவில் வந்து இணைஞ்சிருக்கேன் சார். 2022 ஜூன் மாதம் வாட்ஸ்அப் குழுவில் பார்த்து நான் அந்த குழுவில் இணைந்து மாணவர்களை அப்போது 2022லேருந்து தற்போது வரை பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வச்சு பாராட்டு சான்றிதழை பெற்றுள்ளேன். 2022இல் நான் திருப்பத்தூர் ஒன்றியத்தில் பணியாற்றியிருந்தேன். தற்பொழுது ஆலங்காயம் ஒன்றியத்தில் வந்து ஒரு மாதங்களே ஆகின்றன. தற்போது பணிபுரியும் பள்ளியில் ரொம்ப பசங்க வந்து ரொம்ப ஸ்கூலுக்கு வராமே வராமே இருந்தாங்க. ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளில் சர்டிஃபிகேட்ஸ்லாம் நிறைய வாங்கி கொடுத்ததும் பசங்க வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டாங்க சார். பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அது வந்து கார்த்திக் ராஜ் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வராங்க. டீச்சர் எனக்கு சொல்லிக் கொடுங்க டீச்சர், எனக்கு சொல்லிக் கொடுங்க டீச்சர்னு சொல்லிட்டு வாலண்ட்ரியாக அவங்களே வராங்க. நாம் வந்து பசங்களை எதுவும் திணிக்கிறதில்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்க சார். இதனால் வந்து மாணவர்களுக்கு மேடை பேச்சு பயம் எதுவுமே கிடையாது சார். நல்லா வந்து சரளமாக பேசுகிறாங்க. ஸ்கூல் பேர் தெரிஞ்சுக்கிறாங்க, மாவட்டத்தோட பேர், ஒன்றியத்தோட பேர் எல்லாமே சொல்கிறாங்க சார். இதுக்கு முன்னாடி இருந்த பசங்க வந்து என்ன ஒன்றியம், எந்த ஸ்கூல் பேர் கூட சொல்ல மாட்டாங்களாம். நம்ம இந்த ஆன்லைனில் ஒவ்வொரு முறையும் என்னோடய பேர், என்னோடய ஸ்கூல் பேர், என்னோடய ஒன்றியத்தோட பேர், என்னோடய மாவட்டத்தை பேர் எல்லாமே சொல்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க சார். இதே மாதிரி என்னோடய பணியை வந்து மேலும் மேலும் சிறக்க கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கு நன்றி சார். Thank you.